இந்த ஒரு படத்தை பாருங்கள், விஷால் அப்படிங்கிற எச்சக்கலை வந்து முத்துவை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துது அப்படின்னு சொல்லி அப்படியே முத்துவோட கண்களை வந்து பார்க்கும்போது தெரியுது, முத்து அப்படியே கண் கலங்கிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு இவன் வந்து விஷால் அப்படிங்கிற எச்சக்கலை வந்து மார்க் பண்ணிட்டு இருக்கான். அதாவது படத்து பேரை வந்து சொல்கிறதுக்கு உண்டான முதல் ரெண்டு எழுத்து அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கேம் விளையாடுவாங்களே, அதை வந்து இவங்க எல்லாம் விளையாண்டுருக்காங்க. அப்போ முத்து வந்து அந்த பக்கம் வர்றாரு, முத்து வர்றாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே சிவா தான் வந்து அதை சொல்ல போகிறாரு. 5 எழுத்தா 4 எழுத்தா என்ன படம் அப்படின்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்ல போகிறாரு. அந்த முத்து வர்றான்னு தெரிஞ்ச உடனே vjvishal அப்படிங்கிற எச்சக்கலை வந்து எந்திரிச்சு இந்த மாதிரி முத்து வர்றான், அதனால் நம்ம வந்து எந்த படம் பேரும் நம்ம வந்து இதில் சொல்ல போகிறதில்ல, சும்மா 5 எழுத்து 6 எழுத்துன்னு வச்சு அவனை வச்சு நம்ம கலாய்ப்போம், அவனை வந்து ஓட்டுவோம் அப்படின்னு சொல்கிறான். பச்சையாக வந்து சொல்கிறான். அதாவது இது முன்னாடி வரையும் இந்த மாதிரி படத்து பேரை சொல்லி அதை வந்து கண்டுபிடிக்க வச்சவங்க இப்போ எந்த படம் பேர் இல்லை, சும்மா 5 எழுத்து 6 எழுத்து மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து வர்றாரு, அந்த பேரை வந்து சொல்லிட்டே இருக்காங்க. 5 எழுத்து 6 எழுத்துங்க. முத்து வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு, இந்த படமா அந்த படமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கமாக வந்து முத்து வந்து ஒரு மார்க்கமாக ட்ரீட் பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து மேலே உட்காந்துருக்காங்க, முத்து வந்து கீழே உட்கார வைக்கிறாங்க. இதே தெரியுது அந்த வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து Soundharya மட்டும் அந்த கேமில் வந்து இல்லை, மற்ற எல்லாருமே வந்துட்டு முத்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அது வந்து முத்துவோட ஸ்பேஸ்லேயே வந்து தெரியுது. நம்மளுக்கு பார்க்க வந்து கஷ்டமாக இருக்குது, ஏன்னா இந்த அளவுக்கு கேவலமாக விஷால் அப்படிங்கிற எச்சக்கலை வந்து ட்ரீட் பண்ணுறானே. இப்படி தான் Soundharya வந்து மார்க் பண்ணிருப்பான், அதே மாதிரி தான் முத்துவை வந்து விஷால் வந்து மார்க் பண்ணிருக்கான். கொரியன் பேக்கரி அப்படின்னு சொல்லி தலையை வச்சு மார்க் பண்ணால் இப்போது நேருக்கு நேராகவே வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.